இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டுப்புழு வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட்டுப்பூச்சிகளை வளர்த்து பட்டு நூலை உருவாக்கக்கூடிய முறைக்கு பட்டுப்புழு வளர்ப்புன்னு சொல்லுவாங்க. இது இங்கிலீஷில் செரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செரிகல்ச்சர், பட்டுப்புழு வளர்ப்பு. இதுதான் வந்து அதிக பட்டு இலைகளை பெறுவதற்காக நிறைய பட்டாப்பூச்சியை வளர்க்கக்கூடிய முறை செரிகல்ச்சர். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அகிம்சை பட்டுன்னு சொல்லுவாங்க. நார்மலாக நம்ம எல்லாருமே நினப்போம் எப்படின்னா, கொதிக்கிற நீரில் வந்து அந்த கூட்டு புழுக்களை போட்டு அதை வந்து அழிச்சிட்டு தான் அந்த பட்டு இலையில எடுத்தாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்தியாவில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு அரசு அதிகாரியாக பணியாற்றிய குசுமா ராஜையா அப்படிங்கிறவர் 1992ஆம் ஆண்டு கூட்டுப்புழுக்களை அழிக்காமலே அந்த இதிலிருந்து பட்டு நூலை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாரு. அந்த மென்மையான முறை வந்து என்ன அப்படின்னா, அந்த கூட்டுப்புழுக்கள் வந்து கூட்டை உடச்சிக்கிட்டு வரும்போது அதை வந்து நம்ம கொல்லாமலேயே அவை உண்டாக்கும் பட்டு இலைகளை எடுக்கலாம் அப்படின்னு சொன்னார். இந்த பட்டு வந்து மனிதநேயத்தின் அடிப்படையில் பாரம்பரிய முறைகளை தாண்டி உருவாக்கப்பட்டது. அதனால் இதுக்கு பேர் வந்து அகிம்சை பட்டு அல்லது அமைதிப்பட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, பட்டிலே அகிம்சை அல்லது அமைதிப்பட்டு. இதை வந்து யார் உருவாக்குனாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஆந்திராவை சேர்ந்த குசுமா ராஜையா என்பவர் 1992ஆம் ஆண்டு இதை கண்டுபிடிச்சார். மறந்துடாதீங்க, அகிம்சை பட்டு அல்லது அமைதிப்பட்டு இதை கண்டுபிடிச்சவர் ஆந்திராவை சேர்ந்த குசுமா ராஜையா, 1992ஆம் ஆண்டு.